வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்தோருக்கும் ஏவை வாராதே வினை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நம்ம விஜயதசமி அன்று பாபாவுடைய ஜீவ சமாதி அடைந்த நாள் வருது. அன்று நாம வீட்டில் எந்த மாதிரி வழிபாட்டு முறையை செய்யணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட பாலமுருகன் நிகழ்த்திய அற்புதம் இருங்க, சுட சுட நிகழ்த்திய அற்புதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நேற்றுக்கு தான் நம்ம பாலமுருகனை பற்றி பார்த்துருந்தோம். ஆனால் வீடியோ பதிவு முடிஞ்ச அடுத்த கணமே இந்த அளவுக்கு அற்புதம் நிகழ்த்துவாரா அப்படின்னு ரொம்ப மெய்சிலிர்ப்பாக வந்து இருந்தது. அந்த அனுபவம் எல்லாமே நான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதை தாண்டி இன்னும் ஒரு பாலமுருகன் இன்னொரு ஒரு சகோதரர் வீட்டில் என்ன அற்புதம் நிகழ்த்தினாருன்றதையும் நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோன்றதுல பதிவை முழுமையாக பாருங்கள். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஷீரடி சாய்பாபாவுடைய 107வது ஜீவ சமாதி அடைந்த
அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமைங்க. அதுவும் இந்த வருடம் நமக்கு நாளை வியாழக்கிழமை என்று அமைந்திருப்பது மிக மிக ஒரு சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபாவுக்கு உகந்த நாள். அந்த நாளன்று நமக்கு ஜீவ சமாதி அடைந்த நாளாகவும் வந்து நமக்கு விஜயதசமி அமைந்துள்ளது. இந்த வருடம் 107வது பாபாவுடைய ஜீவ சமாதி அடைந்த நாளாக வந்து ஷீரடியில் மிக விமர்சையான முறையில் வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே நடைபெறும். நம்ம வீட்லேயும் நம்ம பாபாவை எப்படி எளிமையான முறையில் வழிபாடு செய்து பாபாவோட முழு அனுகிரகத்தை நம்ம பெறலாம் அப்படின்னு பார்ப்போம். பாபாவுடைய பூத உடல் மட்டுமே வந்து நம்மிடம் இல்லையே தவிர மற்றபடி பாபா நம்மோடு தாங்க இருந்துட்டுருக்காரு. அதோட நாளை, அதாவது வியாழக்கிழமை அன்று விஜயதசமி அன்று பாபா வந்து தன்னுடைய உயிர் வந்து சயனிச்ச நேரம் அப்படின்னா 2 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பாபா முன்னாடி போய் அமர்ந்துருங்க. பாபாவை சுற்றி அழகாக அகல் விளக்கு ஏற்றி வச்சுருங்க. பாபாவுக்கு பிடிச்ச பாலால் செய்யப்பட்ட நெய்வேத்தியம் ஏதாவது வச்சுட்டு பாபா முன்னாடி அமர்ந்து நன்றி மட்டும் சொல்லுங்கள். எப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்ததுக்கு நன்றி, எல்லா விதமான நலன்களையும் எனக்கு நீங்கள் கொடுக்க போவதற்கு நன்றி அப்படின்னு பாபா முன்னாடி நன்றி மட்டும் சொல்லுங்கள். நமக்கு என்ன தேவைன்றதை அவர் கண்டிப்பாக நமக்கு வந்து அதை அறிஞ்சு அவர் நமக்கு செயல்படுத்துவார். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு 9 நாணயங்களை நீங்கள் பாபாவுடைய பாதத்தில் வைத்து நீங்கள் பாபா கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா இதே நேரத்தில் பாபாவுடைய உயிர் வந்து பிரியக்கூடிய அந்த தருவாயில் லக்ஷ்மிபாய் சிண்டே அவர்களுக்கு 9 நாணயங்களை பாபா வந்து கொடுப்பார். இந்த 9 நாணயம் எதை குறிக்கின்றது அப்படின்னா நம்மளுடைய நவவித பக்தியை அந்த லக்ஷ்மிபாய் சிண்டே அவர்கள் வந்து முழுமையாக வந்து பாபாவுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த அன்னலட்சுமிக்கு பாபா கொடுத்த ஒரு அன்பு பரிசு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாபா மற்றவங்களுடைய பசி ஆற்றுறதுல கவனமாக இருப்பாரே தவிர அவர் வந்து சாப்பிடணும்னு எப்போவுமே நினைக்க மாட்டார். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்து தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தது லக்ஷ்மிபாய் சிண்டே அவர்கள் மட்டும்தான். அந்த ஒரு எண்ணம் வந்து பாபாவோட மனசில் எப்போவுமே இருக்கும். அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகவே வேண்டி பாபா வந்து அவருடைய இறக்கும் தருவாயில் 9 நாணயங்களை லக்ஷ்மிபாய் சிண்டே அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 9 நாணயங்களும் இன்னும் வந்து பாதுகாப்பான முறையில் வைத்து வழிபாடு முறையை செய்துட்டு இருக்காங்க. நாமும் அதே போல் 1 ரூபாய் அல்லது 2 ரூபாய் அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லைங்க.
9 நாணயங்கள் எடுத்துக்கோங்க. பாபாவோட பாதத்தில் வைங்க. பாபா கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. பாபா இந்த காயினை இப்போ நீங்கள் எங்களுக்கு தரீங்க பாபா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த காயினை பாபாவோட பாதத்தில் வச்சு கொண்டு போய் நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோக்குள்ள அந்த மாதிரி என்னங்களோ நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு போட்டு தனியாக வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக சகல ஐஸ்வர்யத்தையும் நமக்கு கொடுக்கும். பாபாவோட முழு அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நமக்கு நிறைஞ்சு அவர் கையாலே நமக்கு கொடுக்கறதா நினச்சி நீங்கள் வந்து வீட்டில் வந்து வைத்து வழிபாடு செய்யலாம். நாளைக்கு உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா பகலாரத்தி இரவாரத்தி எப்படி கலந்துக்க முடியுமோ நீங்கள் கோயிலுக்கு போய் பாபாவோட பாதத்தை தொட்டு வணங்கிட்டு வாங்க. அப்படி வீட்டில் போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் சச்சரிதம் வந்து 41, 42, 43ங்க இந்த 3 அத்தியாயம் படிக்கிறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா அது வந்து அந்த 3 அத்தியாயத்துலேயுமே பாபா வந்து தன்னுடைய உயிர் போகக்கூடிய அந்த நேரத்தில் பாபா பகிர்ந்துக்கிட்ட பல அற்புதமான விஷயங்கள் வந்து நம்ம சச்சரிதத்துலேருந்து அமைஞ்சிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த 3 அத்தியாயம் படிக்கிறது ரொம்ப சிறப்பானது.
அது மட்டும் இல்லை, எல்லோருடைய இல்லங்களுக்கும் விஜயதசமி அன்று நான் விஜயமாவேன், நான் விஜயமாவேன் அப்படின்னு வந்து பாபா வந்து சத்திய வாக்கியம் கொடுத்துருக்காரு. அதனால வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப நிறைவோட அந்த நாள் வந்து பாபா நம்மளை விட்டு போயிட்ட நாளா அப்படின்லாம் வந்து யாரும் நினைக்காதீங்க. பாபா நம்மோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாருன்னு மனநிறைவோட சந்தோஷத்தோட அந்த நாளை நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு செய்யுங்க. எல்லோருடைய இல்லங்களுமே மனநிறைவோட பாபா வந்து நல்ல முறையில் வழிபாடு செய்து அவரோட அருளை வந்து நீங்கள் எல்லாருமே பெறணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். சரி, பாலமுருகன் நிகழ்த்திய அற்புதம் பார்ப்போமா? நேற்றைய பதிவு யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கட்டாயமாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்ததுன்னு எல்லாரும் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. தனிப்பட்ட முறையிலுமே வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக இருந்தது பாலமுருகன் நிகழ்த்திய அற்புதம். சரி, இதை நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பதிவு நான் வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதே சமயம் அற்புதம் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தேன்மொழி சகோதரியும் வந்து ரொம்ப நன்றி. ரொம்ப அழகாக நான் வந்து உதிர் பூக்கள் போல் கொடுத்துருந்தேன், நீங்கள் வந்து அழகாக கோர்த்து ஒரு மாலையாக வந்து பதிவு கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. என்கிட்ட சொல்லி கொஞ்ச நேரம் ஃபோனை வச்சாங்க. அடுத்த செகண்டே ஒரு மெசேஜ் போடுறாங்க. என்ன அப்படின்னா, அப்போ இவங்க வீட்டுக்கு வாசலில் வந்து அரோகரா கோஷம் கேட்குது. என்னன்னு இவங்க ஓடி போய் பார்த்தா அங்கே சின்ன சின்ன பசங்க எல்லாரும் கையில் ஒரு முருகர் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு கையில் ஒரு விளக்கேற்றி வச்சுக்கிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வந்து அப்படி நடந்துட்டு இருக்காங்க, நடந்து போகிறாங்க. வீடு வீடாக வந்து எல்லாரும் ஆரத்தியும் காமிக்கிறாங்க. இது என்ன அற்புதமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பதிவு கேட்ட கொஞ்ச நேரத்துக்குலாம் பாலமுருகன் மாதிரி இத்தனை பேர் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து மனசு கேட்கல. எல்லா குழந்தைங்களும் முதல்ல வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த வீடியோ பதிவு கொடுக்குறேன், ரொம்ப அருமையாக இருந்தது.
இங்கே பாருங்கள், மேலே தாளத்தோட முருகப்பெருமானை வண்டியில் வச்சுக்கிட்டு அரோகரா கோஷம் போட்டுக்கிட்டு போகிறாங்க. அந்த பிள்ளைங்களை எல்லாரையும் சகோதரி வந்து உள்ளே கூப்பிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தா அங்கே வந்திருந்த குழந்தைங்க எல்லாரும் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? கரெக்டாக 6 பேர் இருக்காங்க. 6 படையிலேருந்து 6 முருகன் வந்த மாதிரி பாலமுருகன் 6 பேரும். தனியாக ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் யார் தெரியுமா? அவர் தான் இடும்பன். சகோதரிக்கு அந்த எண்ணம் வந்திருக்குன்னா அது முருகன் கொடுத்தது தானே.
கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி 6 படையிலேருந்து 6 முருகன் வந்த மாதிரி இருக்குது. தனியாக ஒருத்தர் இடும்பன் வந்த மாதிரி இருக்குது. உண்மையாக ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நாம் அவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் வந்து காட்சி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ அடுத்தது வந்து இன்னொரு ஒரு பாலமுருகன் நிகழ்த்தி அற்புதம் சொல்கிறேன் கேளுங்க. சகோதரியோட பேர் வந்து ஸ்ரீதேவி, நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட. திடீர்னு எனக்கு ஒரு நாள் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்புகிறாங்க. அதில் வந்து பார்த்தா ரொம்ப அழகான வந்து பாலமுருகன் வந்து ஃபோட்டோ வந்து எனக்கு அனுப்புகிறாங்க. சிலை வடிவில் எனக்கு வந்து அனுப்புகிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது சகோதரி, ரொம்ப அம்சமாக முக லட்சணம் அவ்வளோ அழகாக வந்து பொருந்திருக்கு. நான் வந்து விசாரிக்கிறேன், எங்கே வாங்குனீங்க, எப்போ வாங்குனீங்க, எந்த கோவிலில் வாங்குனீங்க, இதெல்லாம் வந்து நான் கேட்குறேன். அப்போ சகோதரி சொன்னாங்க, அந்த பாலமுருகன் வர எவ்வளோ அற்புதம் நிகழ்த்திட்டு வந்திருக்காரு, அதுவும் இவங்க எந்த மாதிரியான விரதமெல்லாம் இருந்ததன் மூலியமா அவர் வந்து இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்போ சகோதரி வந்து சஷ்டி விரதத்துக்காக வேண்டி 48 நாட்கள் விரதம் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒருவேளை வந்து சாப்பிடாம இருந்து இந்த விரதம் வந்து 48 நாட்கள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டாக அந்த 6 நாட்கள் விரதம் வரும்போது இவங்க பால் பழ விரதம் வந்து எடுத்துப்பாங்களாம். போன வருடம் சஷ்டி அப்போ வந்து இவங்க பால் பழ விரதம் வந்து அந்த 6 நாட்கள் தொடர்ந்து எடுத்திருக்காங்க. அப்போ இவங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் அவங்களுக்கு வந்து அப்படியே பலிக்குது. அதாவது என்ன, ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணுன்றது அவங்களுடைய வேண்டுதலாக இருக்குது. இவங்க பால் பழ விரதம் எடுத்ததன் மூலிமா அதே போல் இந்த வருடத்துக்குள்ளே அவங்க வந்து சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டு தான் இந்த பூஜையே செய்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதாவது ஒரு வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இவங்க பூஜை செய்துட்டு இருந்தாங்க. அப்போ எனக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு அமையணும் முருகா அப்படின்னு வந்து இவங்க வேண்டிக்கிட்டாங்க. அதன்படி இந்த வருடம் சொந்த வீட்லேயே இவங்க பூஜையும் செய்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அழகான அம்சமாக ஒரு பாலமுருகனை வைத்தும் இவங்க இந்த சஷ்டி அப்போ விரதம் இருக்கிற அளவுக்கு முருகன் வந்து அவங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. சரி, இப்போ வந்து இவங்க எப்படி இந்த பாலமுருகன் வாங்கினாங்க அப்படின்னா, இப்போ வந்து விரதம் இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, இந்த நாளில் வந்து இவங்க திருவிடைக்கழி போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சரின்னு போயிருக்காங்க. சாமியை பார்த்துட்டு கொஞ்சம் வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, இவங்க எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு முருகர் சிலை வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசை, இங்கே பக்கத்தில் தானே கும்பகோணம், அதனால அங்கே போயிட்டு அங்கே சிலையெல்லாம் வந்து நிறைய இருக்கும், அப்போ நமக்கு பிடிச்ச சிலையை வாங்கிக்கலாம், விலையும் நமக்கு வந்து கம்மியாக கிடைக்கும், நம்ம வந்து போய் பார்த்துட்டு போகலாமா அப்படின்னு சகோதரி சொல்கிறாங்க. அதுக்கு எப்போவுமே இந்த மாதிரி விஷயம்லாம் அதிகமாக வாங்கி தராத ஒரு மனுஷன் தான், திடீர்னு என்னன்னு தெரியல, சரிப்பா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் சின்னதாக ஒரு 5 இன்ச்சு 6 இன்ச்சில் வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் இவங்க அங்கே போகிறாங்க. திருச்செந்தூர் முருகன் தான் இவங்க மனசில் இருக்காங்க. இவங்க காலையில் ஒரு 10-11 மணிக்கு கடைக்கு போகிறாங்கங்க. போனதுலேருந்து நிறைய கடை, கும்பகோணத்தில் எவ்வளோ கடை, ஒரு ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்குறாங்க. இவங்களுக்கு வந்து அது மனசுக்கு வந்து பிடிச்ச மாதிரி சிலை வந்து அமையவே இல்லை. மதியானம் 2 ஆச்சு 3 ஆச்சு, இவங்க பிடிச்ச மாதிரி சிலையே அமையலை.
அப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முருகர்கிட்ட முருகா மனசார வேண்டிக்கிட்டாங்க, முருகா நான் வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் நீங்கள் அந்த வடிவில் எங்கள் வீட்டுக்கு வர விரும்பலைன்னு நீங்களா எந்த உருவத்தில் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி வாங்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு திரும்பவும் ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்குறாங்க. குழந்தைங்களை வச்சுட்டு ஒரு ஒரு கடை. இந்த எனக்கு இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க ஆச்சரியமாக இருக்குன்னா, என் கணவர் இந்த அளவுக்கு இருந்து எனக்கு வாங்கி கொடுத்ததா ஒரு சரித்திரமே கிடையாது, என்னமோ தெரியல ஏதோ ஒரு அற்புதம் நடந்த மாதிரி அவரும் என் கூட சேர்ந்துட்டு ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி இறங்குறாங்க. விலை வந்து படியில ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருந்தால் விலை அதிகமாக இருக்குது, சின்னதாக இருந்தால் முக அமைப்பு சரியில்லை. இதே போலவே உங்களுக்கு போய்கிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 5, 5:30 ஆயிடுச்சு பாருங்க. காலையில் ஒரு 10-11 மணிக்கு ஆரம்பிச்சவங்க சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அவங்க முருகர் சிலையை தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு பொறுமை, அந்த பொறுமைக்கு ஏற்றது தான் இவ்வளோ அற்புதமே அவங்களுக்கு நடந்திருக்குன்னு சொல்வேன். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வேலைக்காகாது நம்ம போகலான்னு முடிவு எடுத்தாச்சு. அப்போது மனசுக்கு வந்து வருத்தமாக இருக்குது, இவ்வளோ நேரம் காலையிலேருந்து அலைஞ்சுமே நமக்கு வந்து ஒரு முருகர் சிலை வாங்கிட்டு போக முடியலையே அப்படின்னு சகோதரிக்கு ரொம்ப வருத்தம். அப்போ மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க வந்து முருகர்கிட்ட வேண்டிக்கிறாங்க, என்ன முருகா நீ என் வீட்டுக்கு வரமாட்டியா, நீ ஏதாவது ஒரு ரூபத்தை என் வீட்டுக்கு வருவேன், நான் வந்து இன்னைக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன், எனக்கு அப்போ அவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது இப்படி நடந்து வராங்க. எதிர்க்க பார்த்தா கனகம்பட்டி ஐயா வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு போர்டு வந்து வச்சுருக்காங்க. அதை பார்த்ததும் சகோதரி வந்து வேண்டிக்கிறாங்க, ஐயா எனக்கு வந்து முருகரை கூப்பிட்டு போகணும் எங்கள் வீட்டுக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து எந்த கடையிலுமே எங்கேயுமே எனக்கு அமையவே இல்லை ஐயா, நீங்களாவது எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னும் போது கரெக்டாக இப்படி ஆசீர்வாதம் பண்ணும்போது ஒரு கடையை இப்படி காமிக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க அதை பார்க்குற நேரம் 2 பச்சை கிளி இப்படி அழகாக அந்த கடை பக்கமாக இப்படி போகிறத அவங்க பார்க்குறாங்க. உடனே சகோதரி என்னன்னா கணவர்கிட்ட சொல்கிறாங்க, எங்க இந்த கடையில் போய் கேட்போம் வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கிளி பறந்தது ஐயாவை பார்த்ததுலாம் எதுவுமே சகோதரி சொல்லலை. இவங்க என்ன பண்ணாங்க, சரின்னு அவங்க கூட்டு போகிறாங்க. அவங்க கூட்டு போய் பார்த்ததும் பாலமுருகனை பார்க்குறாங்க. அழகுனா அழகு, அப்படி லட்சணமாக இருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. கிட்டத்தட்ட 9 இன்ச்சில் வந்து அவர் இருக்கிறாரு. தாராளமாக நம்ம வீட்டில் வைக்கலாம், அதுக்கு மேலேன்னா தான் நிறைய பூஜை புனஸ்காரம்லாம் இருக்குது. சகோதரிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இவங்களுக்கு வந்து விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. 14,000ன்னு சொல்கிறாங்க. 14,000மா அப்படின்னு இவங்க சகோதரி நினச்சிட்டாங்க, இது நிச்சயமாக நமக்கு வந்து கணவர் வாங்கி தர வாய்ப்பே கிடையாது, ஏதோ 1000 2000 வாங்கி கொடுத்துருவாரு, இவ்வளோ பணம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அடிச்சுக்குது, அவ்வளோதான் போல அப்படின்னு நினைக்கிற நேரத்துக்கு கணவர் வந்து ரேட் பேசுகிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு குறைச்சி கொடுங்க, குறைச்சி சொல்லி கொடுங்க அப்படின்லாம் இவர் வந்து ரேட்டு பேசுகிறாரு. சகோதரிக்கு வந்து என்னென்னா, எப்படியாவது வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும், அவங்க குறைச்சி கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக 9,000க்கு பேசுகிறாங்க. எங்க 14,000 சொன்னது 9,000க்கு பேசுகிறாங்க. இவரும் கணவரும் வந்து சரின்னு பணம் கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டாருங்க. இவங்க சகோதரிக்கு வந்து இது கனவா நனவானே இவங்களுக்கு வந்து அது அளவுக்கு கிள்ளி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா நம்ம கணவரா 9,000 கொடுத்து நமக்கு பாலமுருகனை வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்டாங்களான்னு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் எங்களுக்கு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம வீட்டுக்கு வராரு முருகர் வராருதும் பாலமுருகன் நம்ம நினச்சே பார்க்கல. அப்போ இவர் இந்த வடிவில் தான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் சகோதரிக்கு. அதுவும் இது வந்து பித்தளை கிடையாதுங்க, ஐம்பொன்னால் செய்யப்பட்டது, ஐம்பொன்னால் செய்யப்பட்டது இது. அதனால தான் இவ்வளோ விலை கூடுதலும் கூட. அதனால என்ன பண்ணாங்க, சிலை அழகாக வாங்கியாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வர வழி நெடுக்கவே வந்து நிறைய இடங்கள்ல அவங்க மயில் பார்த்துருக்காங்க. இப்போ ரொம்ப அழகான பாலமுருகன் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, இப்போ அடுத்தது என்ன, நல்ல அபிஷேகம் செய்யணும். சகோதரி வந்து எப்படி பண்ணணும், அபிஷேகம்லாம் என்ன செய்யணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. நானும் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே சொல்லியிருந்தேன். அதை தாண்டி சகோதரியோட முழு ஈடுபாடோட தினம் தினம் அபிஷேகம் செய்துட்டு இருக்காங்க. தினம் அழகான அபிஷேகம் செய்து அலங்காரம் பண்ணி எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புவாங்க. உண்மையாக அதை பார்க்கும்போது எனக்கு வந்து இது ஒரு வீட்டிலேருந்து எனக்கு அனுப்புகிறாங்க ஃபோட்டோ அப்படின்னு எனக்கு தோணாது. இது கோவிலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு வந்து எனக்கு அந்த பாலமுருகன் எனக்கு கொடுப்பாருங்க. உண்மையாக சொல்கிறேன், ஒவ்வொரு நாள் நித்த நித்தம் அவங்க வந்து அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து அந்த ஃபோட்டோ அனுப்புவாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம முருகரை அழகாக அலங்காரம் செய்து பார்க்குற ஒரு பாக்கியமும் கொடுப்பனையும் வந்து நம்ம எல்லோருக்கும் கிடைக்கணும். அது மிகப்பெரிய ஒரு விஷயமும் கூட. அது நம்ம ஸ்ரீதேவி சகோதரி கிடைச்சிருக்கு, மிகப்பெரிய வாழ்த்துக்களும் கூட சகோதரி. இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. நம்ம எல்லாருடைய மனசுலையுமே வந்து அந்த எண்ணம் இருக்கும், நமக்கும் இது போன்று ஒரு முருகர் சிலை வாங்கி வைத்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு. நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார், கவலைப்படாதீங்க. சகோதரி கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் ஆகுதுங்க பாலமுருகன் வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவங்க ஃபோட்டோ அனுப்புவாங்க பூஜை பண்ணிவிட்டு. அப்போ நான் கேட்டேன், பாலமுருகன் வந்ததுலேருந்து என்ன அற்புதம் நிகழ்த்தினாருன்னா, அப்போ நான் கேட்ட பதட்டத்தில் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஃபோன் வச்சுட்டாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே வரிசையாக அனுப்புகிறாங்க ஒன்று ஒன்றா. முருகப்பெருமான் வந்தால் மறுநாளே வந்து காசிக்கு போயிட்டு அங்கேருந்து அன்னபூர்ணியும் ருத்ராட்சியும் வேலும் அவங்க மாமியார் கொண்டு வந்து கையில் கொடுத்துருக்காங்க. இதை விட வேறு என்னங்க, அம்மா அப்பா பிள்ளை எல்லாரும் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு வந்து சொல்லாமல் சொன்ன மாதிரி இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, இவருக்கு என்ன தேவைன்றதை அவர் வந்து வாங்கிக்கிறார். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரம், எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒவ்வொரு நாளுமே ஆர்டர் போட்டு அழகாக வாங்கிட்டு வரங்க. இங்கே பாருங்கள், என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னா, சூரிய ஒளி வந்து காலையில் நேரத்தில் கரெக்டாக வந்து பூஜை ரூமில் படுது. அதுவும் அவரோட முகம் பாருங்கள், அப்படியே சிரித்த முகமாக மாறுது. இது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லலாம். நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க. இது வந்து சகோதரியோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முருகர் சிலைன்னு நினச்சிடாதீங்க. நமக்கு நேரடியாகவே நமக்கு ஒரு கோவிலேருந்து பார்க்குற ஒரு பாக்கியம் தான் எனக்கு மனசில் படுது. நீங்களும் மனசார இந்த பாலமுருகனை வேண்டிக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். ஏன் நமக்கே கூட இப்படி ஒரு சிலை வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும்னு ஆசை இருக்குல்ல, அதையுமே கூட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நம்ம எல்லாருடைய இல்லங்களுக்கும் பாலமுருகனானவர் வருவார்.
இப்போ இதில் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேங்க. நம்ம ஏதோ ஒரு வேளை சாப்பாடுன்றது கட்டாயமாக காலையில் சாப்பாடுலாம் யாராலையும் சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஒரு 2 இட்லினாலும் சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்த வேலைன்றது ஓடும். அந்த 2 இட்லியை வந்து நம்ம வேண்டாம், நான் முருகருக்காக வேண்டி நான் வந்து காலையில் சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன், நான் விரதம் இருந்து தான் அடுத்தது வேலையை நான் சாப்பிட்டுக்கிறேன் பரவாயில்லன்னு சொல்லி சொல்லி இந்த சாப்பாடை ஸ்கிப் பண்ணுறீங்க இல்லையா, அதற்கு நிச்சயமாக பலன் உண்டு, நிச்சயமாக பலன் உண்டு. அது கை மேலே கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. இப்போ நிறைய பேர் விரதம் இருந்துட்டு இருக்கீங்க, நிறைய உங்களுக்கு வந்து தடங்கல்கள் பிரச்சனைகள் எது வந்தாலுமே நம்பிக்கையை மட்டும் இழந்துடவே இழந்துடாதீங்க. நீங்கள் உங்களோட உடலை வருத்திக்கிட்டே நீங்கள் முருகனுக்கு செய்யக்கூடிய பூஜையானது நிச்சயமாக உங்களோட கர்ம பலன் எல்லாமே குறைஞ்சி உங்களோட வேண்டுதலை நிச்சயமாக அவர் நிறைவேற்றி வைப்பாருங்க. அது கை மேலே பலன் கிடைக்கும். அதில் வந்து எந்த 1% கூட உங்களுக்கு வந்து சந்தேகன்றதை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான முருகப்பெருமான் தான் நம்ம கந்த கடவுள் பாலமுருகன் அப்படின்னு கூட சொல்லலாம். முருகா, நீ எனக்கு இந்த உருவத்தில் எங்கள் வீட்டுக்கு நீ வந்து அமரணும், நான் உன்னை நித்த நித்தம் பார்த்து அழகு ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் முருகா அப்படின்னா நிச்சயமாக அவர் நம்ம வீட்டுக்கு வருவார். நீங்கள் கேளுங்க. ஏன்னா நம்மளால் வாங்க முடியல, இவ்வளோ பணம் கொடுத்தலாம் நம்மளால் வாங்க முடியுமான்னு நினைக்காதீங்க. யார் என்ன நினைச்சாலும் அவர் வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா வருவாரா இல்லையா? வருவார்ல. அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் எப்போவுமே அழுந்துடாதீங்க, சரியா? இன்றைய பதிவானது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாளை இன்னும் ஒரு அற்புதமான பதிவோடு வந்து நாளை என்ன வியாழக்கிழமை இல்லையா, சச்சரிதம் 4வது அத்தியாயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதனால நாளை பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.